Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மத்தி மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து மத்தி மீன் குழம்பு நான் போட்டிருக்கேன். அது வேறு ஸ்டைலில் பண்ணியிருக்கேன், இது வேறு ஸ்டைலில் நான் பண்ண போகிறேன். இது வந்து அரைச்சி வச்சு பண்ணுறது இந்த மத்தி மீன் குழம்பு. இப்போ வாங்க மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாணலி வச்சுருக்கேன். அதில் வந்து இதில் வந்து தேங்காய் எண்ணெயும் சேர்க்கலாம், நல்லெண்ணெயும் சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து ரீஃபண்ட் ஆயிலும் நல்லெண்ணெயும் சேர்த்தா மாதிரி தான் பண்ணுறேன். இன்றைக்கி நான் ஒரு குழிக்கரண்டி அளவு வந்து ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெந்தயம் நல்லா கருகாமல் பார்த்துக்குங்க. வெந்தயம் சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்னைக்கு வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து பூண்டை வந்து உரிச்சு வச்சிருக்கேன். அந்த பூண்டை வந்து தட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் ஒரு 5 சேர்த்துருக்கேன். இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிக்சியில அரைச்சி வச்சிருக்கிற சின்ன வெங்காய விழுதியை இதுலயே சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதுலயுமே பூண்டு கொஞ்சமா போட்டு அரைச்சிருக்கேன். அதுல கொஞ்சமா இஞ்சி சேர்த்திருக்கேன். இந்த அரைச்ச விழுதை சேர்த்து இதை நல்லா பொன்னிறமா வதக்கி விட்டுக்கலாம். அதை பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட வந்து அரைச்சி வச்ச நான் இப்ப தக்காளியும் சேர்க்க போறேன். இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதங்கிருக்கு. இந்த டைம்ல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுது வந்து இந்த தக்காளி பேஸ்ட் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து 3 தக்காளி எடுத்திருக்கேன். ரொம்ப புளிப்பாயிடும் குழம்பு, அதனால தக்காளியை வந்து ரொம்ப பார்த்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. தக்காளியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் போல நல்லா வதக்கி விட்டுக்குங்க, அந்த பச்சை வாசனை போயிடும். இது கூட நான் என்ன பண்றேன் அப்படின்னா மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து கொஞ்சமா மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா அதுவும் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரகத்தூள், அதுக்கடுத்து மல்லித்தூள், இங்கே வந்து சோம்புத்தூள். சோம்புடைய ஃப்ளேவர் பிடிச்சிருந்ததுன்னா போடுங்க, இல்லைன்னா அதை வந்து தவிர்த்துருங்க. அதுக்கு அடுத்தது வந்து சில்லி தூள். இது வந்து காரம் இருக்காது, கலர் கொடுக்கும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வீட்டில் அரைச்ச மசாலா, அதாவது மிளகாய் தூள். இது எல்லாமே ஒன்படியாக அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் எனக்கு தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும் இந்த குழம்பு செய்யும் பொழுது.
இப்போ எல்லா மசாலாவும் ஒன்று சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இதுவே பார்க்கறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நான் வந்து உப்பு காமிக்கல, உப்புமே வந்து இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன், வீடியோவில் காமிக்கல. இப்போ இதோட என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் கரைச்சி வச்சிருக்க புளியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்திருக்கேன். அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி அதுலேயும் மிளகாத்தூள் உப்பு கலந்து வச்சுருக்கேன். இதோட ஆட் பண்ணிக்கலாம். அந்த டேஸ்ட்டு போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த புளி ஊற்றுற டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து நான் இன்னைக்கு வந்து 1 கிலோ மத்தி மீன் எடுத்திருக்கேன். நல்லா சூப்பராக வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மத்தி மீனை தான் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அந்த மசாலா புளியெல்லாம் ஊற்றணும் இல்லைங்களா, நல்லா கொதிச்சு சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் பாலை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வயிற்று புண்ணெல்லாம் வந்து நல்லா ஆற்றும். ஏன்னா நம்ம காரெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த காரத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து இந்த தேங்காய் பால் ஆட் பண்ணும்பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்பு. இப்போ இதை நல்லா வந்து கொதிக்கிட்டோம். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து மத்தி மீனை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் ஊற்றி நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மத்தி மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்து மத்தி மீனை வந்து 1 கிலோ மத்தி மீன் எடுத்திருக்கேன் இல்லையா, அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மீன் வந்து இந்த குழம்போட ஊறி வரும்பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்பயே கம கம கமன்னு வாசனை இருக்குது. நீங்கள் இது வந்து கலரக்கூடாது, அப்படியே விட்டுடணும். இது வந்து ஒரு கொதி வரணும். இப்போ இந்த மத்தி மீன் எல்லாத்தையுமே இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மீன் போட்டதுக்கு அப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்துருந்துச்சுனாவே வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம். மீன் உடையாத அளவுக்கு வந்து பார்த்துக்குங்க. ஒரு மீன் கூட உடையில பாருங்க, எவ்வளோ சூப்பரான மத்தி மீன் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா கலரிட்டே இருந்தோம் அப்படின்னா மத்தி மீன் வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையான மத்தி மீன் குழம்பு. ஆல்ரெடி நம்ம சேனலில் இன்னொரு குழம்பும் இருக்குது, மத்தி மீன் குழம்பு. இந்த குழம்பும் ட்ரை பண்ணுங்கள், அதையும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். எப்படியும் நீங்கள் லைக் போட போகிறது கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வீடியோ பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து சப்போர்ட்டும் பண்ண மாட்டீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க. இந்த யூடியூப்ல வெட்டி கதை பேசிட்டு உட்காந்துருக்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து மில்லியன் கணக்கு வந்து வியூஸு குவியும், லைக்கு குவியும். எங்களை மாதிரி ஆட்களுக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் எப்படி ட்ரை பண்ணீங்க, உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் என்னோட கமெண்ட் செக்ஷனை தெரியப்படுத்துங்க. Thank you.